இதுதான் நம்ம வெண்டை தோட்டம். இதில் என்னென்னா வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டோம் பூரா என்ன மாதிரி தான் பழமீன் இருக்கிறான். எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, இடைந்து பார்க்குறவங்க பூரா ஐயோ விவசாயிங்க ரசாயன உரம் போடுறாங்க, கெமிக்கல் இதெல்லாம் அடிக்கிறாங்க, பூச்சி மருந்துன்னா அடிக்காத என்ன பண்ணுவான்? நம்ம இயற்கை இயற்கைன்னு பார்த்து செய்கிறோம். ஒரு கிலோ வெண்டைக்காய் குறைஞ்சபட்சம் இது எவ்வளோ சொனப்பிடுங்க என்ன ஏதுன்னு தெரியும். ஒரு டீ விற்கிது 15 ரூபா. 15 ரூபா டீக்கு இது அதுக்கு பாதிக்கு பாதி ஒரு 7.50 போயிருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு கிலோ வெண்டைக்காய் 5 ரூபா 6 ரூபா. கத்திரிக்காய் நிலைமை எடுத்திங்கன்னா அதை விட கொடுமை, வெறும் 5 ரூபா தான். இதில் நாங்கள் வந்து இந்த இலைக்கு செம்பேன் வரும், வெள்ளை கொசு, பச்சை கொசு, காய்ப்புழு, இது காய்ப்புழு, தண்டுப்புழு அப்படின்னு ஒவ்வொரு விதமாக இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி பண்ணி இதுக்கு ஏற ஓட்டி நடுவில் கால் மடித்து என்ன உரம் போட்டு இயற்கையாக அதுக்கு உயிர் உரங்கள்லாம் என்னென்ன வேர் வளர்ச்சிக்கு ஹியூமிக்கு வேமு அது இதுன்னு கலந்து போட்டு செடியை காமந்தோம்னா அப்புறம் விலை இந்த மாதிரி 5 ரூபா 6 ரூபா 10 ரூபா கிடையாது. எந்த காய்கறியும் வந்து 10 ரூபாய்க்கு போகல. அப்படி இருக்கும்போது அப்புறம் இதை என்ன பண்ணுறது, பறிக்காமலே அப்படியே விட்டு தள்ள வேண்டியது தான். இந்த இருக்குது பாருங்க, இயற்கையான இல்லை, இது செயற்கை தான் லைட்டு. ஆனால் மருந்து அடிக்காமல் என்ன விளக்கு பொறி மூலயமா வந்து அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துறது. அது இல்லாமல் என்ன ஒட்டுண்ணி அட்டைகளை வேறு வாங்கி வந்து கட்டுறோம். ஏன்னா இயற்கையாக வந்து இது ஒரு குளவியோட முட்டை. இது போய் அந்த தீமை செய்கிற புழு முட்டையிட்டு இருந்ததுன்னா அந்த முட்டையெல்லாம் போய் இவர் பூந்து அந்த முட்டையை சாப்பிட்ருவார் அப்படின்னு இயற்கையாக பண்ணி இது ஏற்கனவே சொரக்காய் போட்டிருக்கிறதுல 1 2 செடி இருந்தது.
அதை ஒதுக்கி விட்டோம். இப்போ என்ன பண்ணோம், எதுக்கும் இவ்வளோ செலவு பண்ணி 5 ரூபாய்க்கெலாம் இல்லை, 10 ரூபாய்க்கு போனாலே இது ரொம்ப ரொம்ப நஷ்டம். அப்படி இருக்கும்போது இதை உடனே அழிச்சிட வேணாம். பொதுவாக இப்படி இருந்ததுனாலே எல்லாம் ஏறு ஓட்டி அதை காலி பண்ணிட்டு அடுத்த பயிருக்கு போயிடுவாங்க. நாம் என்ன பண்ணுறோம், இதை ஒரு ப்ரெஷ் கட்டர் பேட்ரியிலே ஒன்று வாங்கி வச்சுக்கிறோம். அது மூலயமா அடித்து மொட்டை மொட்டையை கட் பண்ணி விட்டுக்கிறோம். அப்படியே இது நேற்று கட் பண்ணது, இதுக்கு இந்த பக்கம்லாம் இன்னும் கட் பண்ணணும். அது எப்படி கட் பண்ணுறதுன்னும் போது அது ஒரு வீடியோ போடுறேன். இதுவும் வந்து பசுமை குடில், இது உள்ளாரையும் வெண்டை, கத்திரி, மிளகாய், தக்காளி அப்படின்னு இருக்குது. இது கட் பண்ணி விட்டா அதுக்கப்புறம் இது துளிர் வரும். அது வர்றதுக்கு ஒரு மாதம் அப்படியே கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா நாள், அந்த தள்ளி போகும்போது அதுக்குள்ளார எதை விலை ஏறுதுன்னு பார்க்கலாம். விலை ஏறிச்சுன்னா ஏதாவது குறைஞ்சது ஒரு 20 ரூபாயாவது எடுக்கணும் நம்மக்கிட்ட விவசாயிகிட்ட இருந்து. அந்த மாதிரி எடுத்தால் ஓரளவுக்கு ஒரு 15 ரூபா எடுத்தால் நஷ்டம் இல்லாத போகும். ஒரு 5 ரூபா லாபம் கிடைக்கும் ஒரு 20 ரூபான்னு எடுத்தால். காயெல்லாம் இருக்கும்போதே வெட்டி தள்ளிட்டோம். இதில் பாருங்க, காய் இதில் இருக்குது. காய் பூ பிஞ்சு எல்லாத்தையும் சேர்த்து தான் வெட்டி தள்ளிக்கிறோம். மொட்டை மொட்டை இதுமாரி வெட்டி தள்ளி இந்த பக்கம் போகிற இதெல்லாம் வெட்டந்து மண் அணைச்சி எல்லாம் பண்ணி ஏகப்பட்ட செலவு பண்ணி 5 ரூபா 6 ரூபா அப்படி போனால் என்ன பண்ணுறது? இங்கேருந்து நாய் தட்டை எவனும் தூக்க மாட்டான். இது ஒரு ஸ்டாண்டு செஞ்சு இதில் ஒரு பிளாஸ்டிக் தட்டு ஒன்று வச்சு அதில் தண்ணியை ஊற்றி சின்ன சின்ன லைட்டு, இந்த பசங்க கலர் கலராக லைட்டு வச்சு விளையாடுவானுங்களா, அதை வச்சு அது ஒரு விளக்கு பொறி மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். இந்த இருக்குது பாருங்கள், இதெல்லாம் அதையும் எவனோ தூக்க மாட்டான். சும்மா தான் ஆள் இல்லைன்னா அது இப்படிலாம் நடக்கும். இந்த இருக்குதுங்களா, அடிக்கிற வெயிலில் தானாக காஞ்சி போச்சு தண்ணி. ஸ்டாண்டு செஞ்சு வச்சு இதில் தண்ணியை ஊற்றி அது ஒரு தட்டு இருக்குது. இந்த மாதிரி அதில் வந்து தண்ணியை ஊற்றி வச்சு கொஞ்சோண்டு ஏதோ ஆயிலை கீழே ஊற்றி விட்டால் போதும். ஒரு லைட்டை கீட்டை செட் பண்ணி வச்சோம்னா அதுலேயும் பூச்சி விழும். இந்த மாதிரி இயற்கையாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி நிறையா தான் பூ பிஞ்சுன்னு வச்சுக்குது. இது பாருங்க, ஆனால் 5 ரூபா 6 ரூபா விலை போனால் என்ன பண்ண முடியும்? வெட்டி தான் தள்ள முடியும். பார்ப்போம், இன்னும் ஒரு மாதம் காத்திருந்து விலை போச்சுன்னா பார்ப்போம். இல்லைன்னா அழிச்சிட்டு அடுத்த பயிர் தான் ஏற்றிடணும்.